திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொடையாஞ்சி கிராமம் பாலாற்றில் ஆடிப்பெருக்கு விழா வருடம்தோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இவ்வருடமும் பல்வேறு ஊர்களிலிருந்து குறிப்பாக குடியாத்தம், வேலூர், ஆம்பூர், திருப்பத்தூர், திம்மம்பேட்டை, அம்பலூர், ஆலங்காயம் மற்றும் வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு முன்னோர்களுக்கு படையலிட்டு சாமி தரிசனம் செய்தனர். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகள் நிறுவனர் சங்கர். வணக்கம் சங்கர், உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொடையாஞ்சி கிராமத்தில் தான் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்குது. இந்த ஆடி மாதம் என்றாலே வந்து பொதுவாக வந்து ஆடி வெள்ளிக்கிழமை திருத்தணி முருகன் கோயிலுக்கு கிருத்திகை, ஆடி கிருத்திகை அன்னைக்கு காவடி எடுப்பது. அதே போல் இங்கே வாணியம்பாடி அடுத்த கொடையாஞ்சி கிராமத்தில் என்ன ஃபேமஸ்னாக்கா வந்து முன்னோர்களுக்கு வந்து படையலிட்டு, குளிச்சுட்டு வந்து படையலிட்டு சாமி கும்பிட்டு அவங்களுக்கெல்லாம் அந்த மணலெல்லாம் வந்து பூச்சி, தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு ரொம்பவே சூப்பராக ஒவ்வொரு கிராமத்துலேருந்து வந்து ஒவ்வொரு கும்பலாக உக்காந்துட்டு ரொம்ப சூப்பராகவே செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஒவ்வொரு குடும்பமும் வந்து குடும்பம் குடும்பமாக உண்மையிலே பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு இந்த வந்து அந்த ஆற்று பகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒவ்வொரு வருடமும் செய்கிறது வந்து சூப்பர், மிகவே சிறப்பானது. தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகளுக்காக சங்கர், ஒளிப்பதிவாளர் மணியரசன்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கர். பொதுமக்கள் தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகளுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
நிறைய விளையாட்டு எல்லாமே நல்லா இருக்குது. பொழுதுபோக்காக இருக்கும், பக்தியாகவும் இருக்கும்.
நாலாம் கிளாஸ். எந்த ஊர்ல வந்திருக்க? வருஷம் வருஷம் வரீங்களா? ஆடிப்பெருக்குல உங்களுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு? உன் ஃப்ரெண்டுங்க அவங்களாம் பார்க்க முடியாத இடத்துல இவங்க பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். பண்ணுவீங்களா? வருஷம் வருஷம் வர்றது உண்டு இல்லை? சூப்பர் சார், வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸை எப்பவுமே ஆனால் வந்து இது முதல் தடவை வந்து குடும்பத்தோட எல்லாமே வந்து செய்வாங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கன்ற மூலியம் வந்து இந்த மாதிரி வந்து சாமி கும்பிட்டுருக்கீங்க, மிகப்பெரிய விஷயம் இது வந்து. இப்போ என்ன என்ஜாய் பண்ண போகிறீங்க, என்ன வாங்க போகிறீங்க?
அதுக்கப்புறம் அப்படியே பார்த்து சுற்றி பார்த்து அப்படியே.
நீங்கள் எந்த ஊரில் வந்திருக்கீங்க? மதனாஞ்சேரியிலேருந்து. ஒவ்வொரு வருடம் வரீங்களா? உங்கள் பேர்? வெங்கடேசன். இந்த ஆடிப்பெருக்கு விழான்றது வந்து அந்த மண்ணெல்லாம் கூச்சி சாமியெல்லாம் கும்பிட்றாங்க, அது எதுக்காக கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது வந்து வீட்டில் பெரியவங்க முன்னோர் செத்துருக்குறாங்கல்ல, அதுக்காக நாங்கள் பூஜை செய்யறது வருஷம் வருஷம் வந்து.